ஏய், கோலம் பாரு, எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கு. டைம் என்னடா?
டைம் 6 6, கரெக்டாக 6.
கரெக்டாக 6 ஓ கிளாக் திருச்செந்தூர் வந்துருச்சு.
யாரு?
அந்த அதுக்கு ரைட்டில் போகணும். லெஃப்ட் வாங்கி ரைட்டில் போய் போகுது. உள்ள ரைட்டில்.
ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, இங்கே பாருங்களேன், காலையில் கோலம் போடுறது.
காலையில வேலையெல்லாம் பயங்கரமா இருக்கு.
ஏய், கையை வச்சு தேய்க்காத, சுரா சுரா கையில குத்திடாம.
குறுக்கால வந்த கௌஷிக்.
Today is the day one in native place.
இன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டே. நம்ம காலையில் பத்திரகாளி அம்மன் கோயிலுக்கு போனோம். அப்புறம் காலைல சாப்பிட்டுட்டு இப்போ செட்டியாபுரத்துக்கு வந்திருக்கோம். இதுதான் எங்கள் குலதெய்வ கோயில். இங்கே நல்லா சாமி தரிசனம் பண்ணியாச்சு. அடுத்து அங்கேருந்து நாங்கள் எங்கே போக போகிறோம்? குலசேகரப்பட்டினம். அப்புறம் குலசேகரப்பட்டினத்தில் சரியான கூட்டம். அங்கே வந்து 100 ரூவா டிக்கெட்டு வாங்கினோம். போய் சாமி தரிசனம் நல்லா கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பண்ணோம், நல்லா பண்ணோம். அதுக்கப்புறம் பின்னாடி ஜீவ சமாதி இருந்தது, சித்தர்கள் பீடம். அங்கே போய் சாமி கும்பிட்டுட்டு அங்கேயே ஆசீர்வாதம் வாங்கிட்டு நல்லா திருப்தியாக அடுத்தது ஏரல் போனோம். சேர்மன் அருணாச்சல சுவாமி, எங்கள் அம்மாவோட குலதெய்வம். அங்கேயும் நல்ல தரிசனம். ராஜுக்கும் எங்கள் அப்பாவுக்கும் மாலை போட்டாங்க, மூஞ்சில் தண்ணி அடித்து மை போட்டு வச்சாங்க. அடுத்து நாங்கள் கிளம்பிட்டோம், எங்கள் ஊருக்கு வந்துட்டுருக்கோம். நல்ல கிளைமேட், ப்ளசன்ட் கிளைமேட், நல்ல ரெயினியாக தூறல் போட்டுகிட்டே இருந்தது. நல்லாயிருக்கு கிளைமேட். நல்லா திருப்தியாக இந்த டே ஒன் டிவோஷ்னலாக நல்லா இருந்தது. நெக்ஸ்ட்டு நாங்கள் நாராயணசாமி கோயில் கொடைக்கு போயிட்டுருக்கோம், போக போகிறோம். நைட்டு கொடை அது.
அப்புறம் எங்கள் ஊரோட ஸ்பெஷல் பனங்கிழங்கு அதெல்லாம் கிடச்சி வாங்கி சாப்பிட்டோம், நல்லாயிருக்கு. இப்போ கிளைமேட் எங்கள் வீட்டு வெளியில் மழை பெஞ்சிட்ருக்கு, அதை தான் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. ரொம்ப அழகாக இருக்குது. கீழே அன்னதானத்துக்கு பந்தல் போட்டிருக்காங்க. ஸோ சூப்பராக இருக்குது. டே 1 ரொம்ப பிளஸ்டாக முடிஞ்சுது.